வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு, ஆட்சியில் பங்கு கேட்கும் காங்கிரஸ், தவெகவை வைத்து திமுக செக்கு. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஏற்கனவே இருக்கும் கூட்டணியோடு தான் திமுக சந்திக்க இருக்கிறது. அதே நேரத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர்களும் மூத்த தலைவர்களும் பேச ஆரம்பித்திருப்பது கூட்டணிக்குள் லேசான சலசலப்பை ஏற்படுத்தி இருக்குன்னே சொல்லலாம். விஜயின் தவெக கூட்டணி வாய்ப்பு என்ற பேரத்தை பயன்படுத்தி திமுகவிடம் அதிக சீட்டுகளை பெறுவதற்கான முயற்சி இது என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையே அடுத்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதையொட்டி திமுக, அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தவெக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் தேர்தலுக்கு தயாராகி வருகின்றன சொல்லலாம். கூட்டணியை பலப்படுத்துவது உள்ளிட்ட வேலைகளை அதிமுக, திமுக செய்து வருகின்றன சொல்லலாம். தமிழ்நாடு முழுவதும் பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம், மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் என இரு கட்சிகளும் தீவிரமாக களப்பணி ஆற்றி வருகின்றன சொல்லலாம். இந்த நிலையில காங்கிரஸ் கட்சியில் லேசாக சலசலப்பு எழ தொடங்கியிருக்கிறதுன்னே சொல்லலாம். அதாவது திமுகவுடன் பல ஆண்டுகள் கூட்டணியில் இருக்கும் நிலையில ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என கோரிக்கையை சில தலைவர்கள் எழுப்பி வருகின்றனர்னே சொல்லலாம். பல ஆண்டுகளாகவே இந்த கோரிக்கை காங்கிரஸ் கட்சியில் இருக்கும் நிலையில இந்த தேர்தலில் சற்று அழுத்தமாகவே தங்கள் குரலை பதிவு செய்து வருகின்றனர்னே சொல்லலாம். காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர்கள் இது தொடர்பாக பேசியிருந்தனர். இந்த நிலையில சிதம்பரத்தில் பேசிய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரான கே எஸ் அழகிரி, கரூரில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகியை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி திமுகவில் சேர்ப்பது நாகரிகமான செயல் அல்ல. சட்டசபை தேர்தலில் போட்டியிட கூடுதல் தொகுதிகளை கேட்பதும் அமைச்சரவையில் பங்கு கேட்பதும் எளி எங்களது உரிமை. ஆனால் வேறு கூட்டணியில் சேர்வோம் என கூறுவது வசதிதான். நூற்றி பத்து இடங்களில் போட்டியிட்ட காங்கிரஸ் தற்போது குறைந்த இடங்களில் போட்டியிடுகிறதுனே சொல்லலாம். இந்த நிலை மாற வேண்டும் என கூறியிருந்தார். கே எஸ் அழகிரியின் இந்த பேச்சை பெரும்பாலான காங்கிரஸ் தொண்டர்களும் மாவட்ட தலைவர்களும் ஏற்றுக்கொள்வது போலவே இருக்கிறது. மேலும் அமைச்சர் செந்தில் பாலாஜி கரூரில் பெண் காங்கிரஸ் நிர்வாகி ஒருவரை திமுகவில் இணைய வைத்ததும் காங்கிரஸ் திமுக இடையிலான உறவை பலப்படுத்துவது போல அமைந்துள்ளதுன்னே சொல்லலாம். இதற்கு வெளிப்படையாகவே கண்டனம் தெரிவித்தார் காங்கிரஸ் எம்பியான ஜோதிமணி. இந்த நிலையில திமுக கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கம் காங்கிரஸ் நிர்வாகிகளிடையே தொடர்ந்து அதிகரித்து வருகிறதுனே சொல்லலாம். இல்லை என்றால் தனித்து கூட போட்டியிடலாம் என பேசி வருகின்றனர் காங்கிரஸ் கட்சியினர். அதை வெளிப்படுத்தும் விதமாக பேசியிருந்த பெரம்பலூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவரான சுரேஷ், கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் விலகினால் திமுக தோல்வியடையும். காங்கிரசின் வளர்ச்சியை காட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட தயாராக இருக்கிறோம் என பேசியிருந்தார்.
பேச ஆரம்பித்து வரும் நிலையில் தன் பங்குகளை கருத்தை கூறியிருக்கிறார் முன்னாள் மத்திய அமைச்சரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவருமான தனுஷ்கோடி ஆதித்தன். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். அதே நேரத்தில் தமிழகத்தின் ஆட்சி அதிகாரத்தில் காங்கிரசும் பங்கு பெற கோரிக்கை விடுக்கும் என கூறியிருந்தார். கீழ்மட்ட நிர்வாகிகள் சமூக வலைதளங்களில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என கேட்டு வந்தாலும், கட்சியின் முக்கிய முகங்களான மூத்த தலைவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை அடுத்தடுத்து பொதுவெளியில் தெரிவித்து வருவது திமுக கூட்டணியின் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறதுனே சொல்லலாம். இந்த நிலையில காங்கிரஸ் திமுக கூட்டணியை விட்டு விலகாது என்றாலும், தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி என்ற பேரத்தை பயன்படுத்தி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் தொகுதிகளை பெறுவதற்கான முயற்சிதான் இது என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.